நம்மளோட செப்டம்பர் பேட்ச் ஸ்வீட் கிளாஸ் வந்து ரொம்ப பாசிட்டிவாக ஒரு மாதிரி கிராட்டிடியூடாக அவ்வளோ எமோஷ்னலான ஃபீட்பேக்கோட செம்மையாக போயிருந்தது. அதில் எங்கள் எல்லாரையுமே வந்து இன்ஸ்பயர் பண்ணது வந்து நெல்லை வடிவு மேம் தான். ஏன் அப்படின்னா அவங்க ஆல்ரெடி தூத்துக்குடியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 ஸ்வீட் ஷாப் தான் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய விஷயத்தை கற்றுக்கணும், சில டிப்ஸ் ட்ரிக்ஸ் அதெல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மெயினாக தூத்துக்குடியிலேருந்து சென்னைக்கு வந்து ஸ்டே பண்ணி நிறைய எஃபர்ட் போட்டு வந்து இந்த கிளாஸ் வந்து முடிச்சிருந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து வந்த ஃபீட்பேக் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கிராட்டிடியூடாகவும் இருந்தது. மதுரையிலேருந்து வந்து லேடிஸ் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி படித்தவங்க, தம்பி ஹரிஷ் வந்து வேற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி படித்தாங்க. இது மாதிரி ஒரு ஒருத்தவங்களும் இண்டிவிஜுவலாக நிறைய எஃபர்ட் போட்டிருந்தாங்க. ஒரு பக்கம் இந்த கிளாஸ் வந்து ரொம்ப சீரியஸாக கண்ணும் கருத்துமாக போயிட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் நம்மளோட July batch students cake class முடிச்சாங்கல்ல, அதே ஜூலை பேட்ச்லேருந்து கிட்டத்தட்ட 6 to 7 students வந்து சேம் ஸ்வீட் கிளாஸ்க்கும் என்ரோல் பண்ணியிருந்தாங்க. சேர்ந்தா கேங்கோட தான் சேருவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒன்றா வந்துட்டாங்க. அதுவே ரொம்ப கலகலகலன்னு போயிருந்தது. ஒரு பக்கம் வந்து ரொம்ப எமோஷனலாகவும் இருந்தது, ஒரு பக்கம் வந்து ரொம்ப சூப்பர் ஃபன்னாகவும் இருந்தது. எங்களுக்கு இந்த பேட்ச் வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்னு சொல்லணும். அதே மாதிரி output and then final feedback எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக தான் இருந்தது. அதே மாதிரி அப்கமிங் ஸ்வீட் கிளாஸ் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Take care, bye.